Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது poonam pattu தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பூனம் இது வந்து பார்த்திங்கன்னா கொலு மொழுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த poonam pattu கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா
கோல் மாலு கோலு மாலு.
கொலு மோலு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வருது. ஏற்கனவே வந்து வேறு பேட்டர்ன் ஆஃப் டிசைனில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். கட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வந்திருக்குங்க. அப்படியே உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸை நான் அப்டேட் பண்ணுறேன் இன்றைக்கி. ஸோ அழகான கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து சன்ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய சன்ஃப்ளவர் டிசைனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்து குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய இந்த சன்ஃப்ளவர் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அவைலபிள் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Yellow with green, green with ஒரு ப்ளூ காம்பினேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா orange with green, yellow with pink, green with pink, green with violet. இது வந்து பார்த்திங்கன்னா violet with pink. இது அப்படியே உல்ட்டா பாருங்கள், பிங்க் வித் வயலட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட்டாக ஃப்ரெண்ட்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 500 ரூபாயில் இருக்குது. ஸோ hanger collections லோ ரேஞ்சஸில் நல்லா ஷைனிங்கான ஜிகு ஜிகு அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான்.
அக்கா இந்த கட்டை இறக்கிடுங்க பாண்டியம்மக்கா, இதை இறக்கி விட்டுருங்க.
சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இல்லை. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ அப்படியே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது. ஸோ ரொம்ப அழகான வயலட்லேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம்.
தூக்கம் வருதா? அதை மடிங்க, மடிச்சு சரி பண்ணுங்க.
Yellow with pink combination. இது வந்து ப்ளவுஸு, முந்தான
பிளவுஸும் முந்தானையும் கான்ட்ராஸ்டாக வரும்.
கான்ட்ராஸ்டாக வருது, பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி. சாரீ ஃபுல்லாக எல்லோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே அந்த டிசைன் வந்துடுது. நல்லா கிராண்டாக இருக்குது. ஸோ லோ ரேஞ்சஸில் பூனம் கலெக்ஷன்ஸில் இவ்வளோ கிராண்டான வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். சின்னதாக ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போகலாங்க. அந்தளவு நல்லா கிராண்டாகவே இருக்கும் இந்த சாரீ நம்ம கட்டணும் அப்படின்னா. லைட் வெயிட்டாகவும் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு மாதிரி வித் க்ரீன் காம்பினேஷனில் நல்லா இருக்க கலர் காம்பினேஷன். முந்தான, இது ப்ளவுஸு, இது முந்தான. ஸோ சாரீ உள்ள ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானைக்கும் ப்ளவுஸ்க்கும் மேட்சப் ஆகிற மாதிரி பார்டர் வந்துடுது. ஸோ பார்டர், முந்தானை, ப்ளவுஸ் எல்லாம் ஒரு கலர்லையும் சாரீ பேக்ரவுண்ட் ஒரு கலர்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். டபுள் கலர் காம்பினேஷனில் இந்த கலெக்ஷன்ஸ் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த கலர் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. Green with violet combination. So இது ப்ளவுஸு, இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஓகேக்கா.
இதில் ப்ளவுஸ் தனியாக இருக்கு.
ஸோ அடுத்து பிங்க் வித் வயலட் காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. பிங்க் நல்லா அப்படியே ஜொலிக்குதுன்னு சொல்லலாம். அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருக்குது சாரியே. இது ப்ளவுஸு, இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம். ஓகேக்கா. முந்தானையும் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரே லுக்கில் தான் இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Mustard colour with green combination. ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனுங்க. இந்த காம்பினேஷனில் உங்கள்ட்ட ஒரு சாரீ இல்லைன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து முந்தானை,
ப்ளவுஸ்
இது ப்ளவுஸு.
இது முந்தானை.
ஓகேக்கா. ஸோ அது ப்ளவுஸு, இது உள்ள முந்தானை,
முந்தானை டிசைன்.
இது சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ இதெல்லாம் புதுசாக கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கியிருக்குங்க. அப்படியே சுட சுட உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா க்ரீனு பேக்ரவுண்டில் வித் ப்ளூ. இது வந்து ப்ளூ முந்தான, ப்ளூ ப்ளவுஸு, சாரீ பார்டர். இது மேட்ச் ஆகிற மாதிரி சாரீ பார்டர் ப்ளூவில் தான் வருது. ப்ளூ வித் காப்பர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்கக்கா. சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ poonam pattu கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான poonam pattu, பூனமில் பிரிண்ட்டு, பூனம்லேயே போச்சம்பள்ளி, பூனம்லேயே கம்பி லைன்ஸு, பூனம்லேயே த்ரெட் லைனு, ஸோ இந்த மாதிரி பூனம்லேயே அப்புறம் மெட்டாலிக் ஷிஃபானு, ஸோ இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இவ்வளோ அப்டேட்ஸ், இவ்வளோ கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.